இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. ஆமென். தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். ஜீவனுள்ள தேவனின் ஆவியே வாரும் என்ற பாடலை பாடி ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிற சிந்தனைகளை நாம் புரிந்து கொள்ள நம்மை அர்ப்பணித்து இந்த பாடலை ஜெப சிந்தையோடு கூட நாம் பாடுவோம். வாரும் தூய ஆவியரே, எங்கள் நெஞ்சிலே உமது அன்பின் தீயை மூட்டியருளும். பற்பல மொழிகள் பேசும் பல நாட்டினரை ஒரே விசுவாச ஒருமைக்குள்ளாய் கூட்டி சேர்த்திருக்கிற தேவரீர், உம்முடைய வசனத்தின் மூலமாய் நீர் எங்களோடு இன்று பேசும். உம்முடைய வசனமே சத்தியம் சுவாமி. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, பரிசுத்த ஆவியின் பண்டிகை அல்லது பெந்தேகோஸ்தே நாள் என்று அழைக்கப்படும் இந்த ஆராதனை வேளையிலே நாம் வாசித்து சிந்திக்கும்படியாய் கொடுக்கப்பட்டிருக்கிற திருமறை பகுதி அது யோவேல் தீர்க்கதரிசியின் தீர்க்க தரிசன புத்தகம் இரண்டாவது அதிகாரம் வசனங்கள் இருபத்தி எட்டு துவங்கி முப்பத்தி இரண்டு முடிய. யோவேல் இரண்டு இருபத்தி எட்டு துவங்கி முப்பத்தி ரெண்டு. எல்லாருமே நாம எடுத்து அதை இணைந்து வாசிப்போம்.
அதற்கு பின்பு நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள். ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன். வானத்திலும் பூமியிலும் இரத்தம், அக்கினி, புகை ஸ்தம்பங்களாகிய அதிசயங்களை காட்டுவேன். கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வரும் முன்னே சூரியன் இருளாகவும் சந்திரன் இரத்தமாகவும் மாறும். அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். கர்த்தர் சொன்னபடி சீயோன் பர்வதத்திலும் எருசலேம் கர்த்தர் வரவழைக்கும் நீதியான இருப்பவரிடத்திலும் ரட்சிப்பு உண்டாயிருக்கும் என்பது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பண்டிகைக்கு பின் வரக்கூடிய ஐம்பதாம் நாள் இந்த நாள். ஐம்பதாம் நாளில் பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டார் என்று வேத வசனங்களின் அடிப்படையிலே நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். பரத்துக்கு ஏறின பண்டிகைக்கு பின்வரும் பத்தாவது நாள் இந்த நாள். இந்த நாள் ஒயிட் சண்டே அல்லது பெண்டிகாஸ்டல் டே என்று சொல்லப்படுகிறது. வெண்மை ஞாயிறு என்று சொல்லுகிறார்கள். யூதர்கள் அந்த காலத்துல ஆலய ஆராதனைக்கு எல்லாருமே வெண்ணிற ஆடை அணிந்து இந்த நாளில் வருவார்களாம். பெந்தேகோஸ்தே திருநாள் என்றும் இதை அழைக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு பரத்திற்கு ஏறி நம்மோடு கூட இருக்கும்படியாய், தங்கி இருக்கும்படியாய் பரிசுத்த தேற்றரவாளனை நான் உங்களுக்கு அருளுவேன் என்ற வாக்கு நிறைவேறிய நாள். அது மாத்திரமல்ல, உலக திருச்சபையினுடைய துவக்க நாள், உருவான நாள் என்று சொல்லுகிறார்கள். இந்த பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்ட போது இன்றைக்கு வாசிக்க கேட்ட நிருப பகுதியாகிய அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நாம் வாசித்தோம். ஆவியானவர் அருளப்பட்டார், திருச்சபை உருவான நாள் என்று இதை அழைக்கிறார்கள். அந்த காலத்திலே யூதர்கள் மூன்று பண்டிகைகளை கொண்டாடுவாங்க. கூடார பண்டிகை, பஸ்கா பண்டிகை, பெந்தேகோஸ்தே பண்டிகை. இந்த பஸ்கா பண்டிகை அவங்க கொண்டாடும் போது நிசான் மாதம் பதினான்காம் தேதியில ஒரு விருந்தை அனுசரிப்பார்களாம், மாசாத் விருந்து என்று சொல்லி. அந்த கொண்டாட்டம் நிறைவேற்ற ஏழு வாரங்களுக்கு பிறகு இந்த பெந்தேகோஸ்தே திருநாள் வரும் என்று அவர்கள் குறித்து வைத்திருக்கிறார்கள். இந்த பெந்தேகோஸ்தே பண்டிகையானது வார்கோதுமை அறுவடை அந்த நாட்களிலே நடைபெறுமாம். பெந்தேகோஸ்தே நாள், அந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டார் என்று நாம் வாசித்தோம். ஆனால் அந்த நாளில் மட்டும்தான் பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டார் என்றால் அது அல்ல. பழைய உடன்படிக்கை அல்லது பழைய ஏற்பாட்டின் காலத்திலேயே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை ஊற்றப்பட்டிருக்கிறது. அவ்வப்போது தீர்க்கர்கள் மீது, ராஜாக்கள் மீது, நியாயாதிபதிகள் மீது பரிசுத்த வல்லமை ஊற்றப்பட்டது என்பது வேதத்தின் ஆதாரம் நமக்கு இருக்கிறதை நாம் அறிந்திருக்கின்றோம். இந்த யோவேல் தீர்க்கதரிசியானவர் அவர் தீர்க்கதரிசனம் உரைத்த காலம் கிமு எண்ணூற்றி முப்பத்தி ஐந்திலிருந்து கிமு எழுநூற்றி தொண்ணூத்தி ஆறு வரை. யூதா நாட்டை குறித்து மையப்படுத்தி யூதா தேசத்தின் மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் மிக தெளிவாய் ஆணித்தரமாய் சொன்ன தீர்க்கதரிசி யோவேல் தீர்க்கதரிசி. இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேற்றரவாளனை அனுப்புவேன் என்று சொன்னார். இந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நிறைய பெயர்கள் உண்டு. அதன் விளக்கத்தை வெள்ளிக்கிழமையில நாம் சிந்தித்தோம். தெய்வீகமானவர், அவர் தெய்வத்துவத்தின் ஒரு நபராயிருக்கிறார், சத்திய ஆவியானவராயிருக்கிறார், தேற்றரவாளனாயிருக்கிறார், போதகராயிருக்கிறார், நீதிபதியாயிருக்கிறார், சாட்சி பகரவராயிருக்கிறார், தீர்க்கதரிசியாயிருக்கிறார் என்று சொல்லி நாம் அன்றைக்கு சிந்தித்தோம். அதே போல பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படும் விதங்கள் புறாவை போல, நெருப்பை போல, தண்ணீரினாலே வெளிப்படுத்தப்படுவார், எண்ணெய், முத்திரை, காற்று, அக்கினியினாலே அவர் வெளிப்படுகிறார் என்று அன்றைக்கு நாம வெள்ளிக்கிழமையில சிந்தித்தோம். இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வேதாகம பகுதியின் அடிப்படையில் நாம் சிந்திப்போம். இந்த தூய ஆவியானுடைய செயல்பாடு எந்த திருச்சபையில இல்லையோ அந்த திருச்சபையே கிடையாது என்று ஒரு அறிஞர் குறிப்பிடுகின்றார். ஆகவே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமைக்கு நாம் நம்மை விட்டுக் கொடுக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். அதற்காய் ஆயத்தத்தோடு ஜெபத்தோடு யாரெல்லாம் வந்தார்களோ அந்த அனுபவத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று வேதாகம வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. முதல் பகுதி, ஆவியை ஊற்றுவேன், ஆவியை ஊற்றுவேன். வாசிக்க கேட்ட பகுதி, மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்று அங்கு யோவேல் தீர்க்கதரிசி சொன்னார். அதனுடைய நிறைவேறுதல் அப்போஸ்தலர் நடவடிக்கையில பெந்தேகோஸ்தே நாளிலே நிறைவேறியது. எல்லாரும் கூடியிருந்த போது அவர் அவர்கள் அந்த இடத்துல கூடி அக்கினிமயமான வல்லமையினால் நிரப்பப்பட்டவர்களாய் அவர்கள் சாட்சியாய் அந்த இடத்துல அவர்கள் ஜீவித்தார்கள் என்று அந்த ஒரு அனுபவத்தை நாம வாசித்தோம். யாவர் மேலும், மாம்சமான யாவர் மேலும் Spirit would be available to every believer. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் அந்த ஆவியானவர் அருளப்படுகிறார். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் அப்படி அல்ல. தீர்க்கதரிசிகள், நியாயாதிபதிகள் இருந்தாங்க, ராஜாக்கள் இருந்தாங்க. அவ்வப்போது அவர்களுக்கு ஆவி அருளப்பட்டது. சவுலுக்கு, தாவீதுக்கு, கிதியோனுக்கு, சிம்சோனுக்கு, யோசுவாவுக்கு, இவர்கள் எல்லாருக்கும் ஆவி அருளப்பட்டது. ஒரே ஒரு வசனத்தை நாம வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் பதிமூன்று இருபத்தி ஐந்து. நியாயாதிபதிகள் பதிமூன்று இருபத்தி ஐந்து.
அவன் சோராவுக்கும் எஸ்தாவோலுக்கும் நடுவிலுள்ள தாணின் பாளையத்தில் இருக்கையில் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவத் துவக்கினார்.
கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவ துவக்கினார். சிம்சோனை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பராக்கிரம செயல்களை அவன் செய்வதற்கு அந்த ஆவியின் வல்லமை அருளப்பட்டது. ஆனால் இந்த பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை அப்படி அல்ல, பிரத்யேகமாய் அனைவருக்கும் அருளப்பட்டது என்று இந்த வேதாகம வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லிக் கொடுக்கிறது. Outpouring of God's Spirit on flesh, not only selected men at selected times for selected duties. ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட பணி செய்வதற்காய் அருளப்படவில்லை. ஆவியானவர் மாம்சமான யாவர் மீதும் அருளப்பட்டார். வாசிப்போம் யோவான் பதினான்கு பதினாறு. யோவான் பதினான்கு பதினாறு.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
என்றென்றைக்கும் உங்களோடு தங்கி இருக்கும்படி, தற்காலிகமாக அல்ல, நிரந்தரமாக அந்த வல்லமையினாலே நீங்களும் நானும் நிரப்பப்பட வேண்டும். ஆவியானுடைய வல்லமையில நிரப்பப்பட விட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேவாதி தேவன் விரும்புகிறவராக இருக்கின்றார். நூத்தி இருபது பேர் அங்க கூடியிருந்தாங்க மேல் அறையில, அவங்க இடத்துல. அங்க அந்த பரிசுத்த ஆவியினாலே வல்லமையினால் அவர்கள் நிரப்பப்பட்டார்கள் என்று நாம வாசித்தோம். யோவேல் தீர்க்கதரிசி அதுதான் இங்கு குறிப்பிடுகின்றார். எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல இன்னொரு குறிப்பையும் அதே பரிசுத்த ஆவியின் வல்லமையை அங்கு எசேக்கியேல் குறித்திருக்கிறார். முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது.
நான் இஸ்ரவேல் வம்சத்தார் மேல் என் ஆவியை ஊற்றினபடியால் என் முகத்தை இனி அவர்களுக்கு மறைக்க மாட்டேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார் என்றார்.
அந்த வல்லமை ஊற்றப்படுகிற போது கர்த்தருடைய முகம் அனைவருக்கும் அது மறைக்கப்படாமல் இருக்கிறது. அந்த பிரசன்னத்தை எல்லாரும் உணர முடியும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு வாசிக்க கேட்ட பழைய ஏற்பாட்டின் பகுதியை சற்று நாம திருப்பிக் கொள்வோம். ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரத்துல அந்த மூன்றாம் வசனத்தை மாத்திரம் வாசிக்கலாம்.
தா- தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆவியையும் ஊற்றுவேன்.
ஏசாயா
உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன்.
சந்ததியின் மேல் சந்ததி சந்ததியாய் அந்த பிரசன்னம், அந்த ஆசீர்வாதம், அந்த நிறைவு நமக்கு உண்டு என்று ஆண்டவர் நமக்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமா கற்றுக் கொடுக்கிறார். நீதிமொழிகளின் ஆசிரியர் ஒரு வசனத்தை அவர் குறிப்பிடுகிறார். ஒன்று இருபத்தி மூன்றுல, நீதிமொழிகள் ஒன்று இருபத்தி மூன்று,
என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள்.
என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள்.
இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன்.
என் வார்த்தைகளை எப்பொழுது அந்த வல்லமை நிரப்பப்படுதோ அவருடைய வார்த்தைகள் நமக்கு தெளிவாய் ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். உன்னுடைய சந்ததியிலிருந்தும் உன்னுடைய சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்தும் அது நீங்குவதில்லை என்று ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிக்கிறோம். என் வசனங்களை, என் வார்த்தைகளை உன் வாயில வைப்பேன், அது உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்தும் அது நீங்காது என்று அங்கே தீர்க்கதரிசி சொல்லுகிறார். ஆகவே அந்த வல்லமை ஊற்றப்படுகிற போது அந்த மகிமையை எல்லாரும் அனுபவிப்பாங்க. எல்லாருக்கும் பொதுவானதா இது இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவருக்கு இந்த உலகத்துல ஏஜென்ட் எல்லாம் கிடையாது. அனைவருக்கும், எல்லா திருச்சபை மக்களுக்கும் பரிசுத்த ஆவியானவர் பொதுவானவராய் அவர் இருக்கிறார். அவர் திருத்துவத்தின் ஒரு நபராய் இருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராய் இருக்கிறார். ஏதோ ஒரு திருச்சபை சொந்தம் கொண்டாட முடியாது என்பதை ஆண்டவர் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கின்றார். சகரியா புத்தகத்துல, தீர்க்கதரிசன புத்தகத்துல பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. சகரியா பன்னிரெண்டு பத்து,
நான் தாவீது குடும்பத்தாரின் மேலும் எருசலேமின் குடிகளின் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியையும் ஊற்றுவேன்.
எல்லார் மீதும் எல்லார் மீதும் நான் ஆவியை ஊற்றுவேன், விண்ணப்பங்களின் ஆவியை ஊற்றுவேன். பாரத்தோடு கூட விண்ணப்பிக்கக்கூடிய கிருபை வரங்களை ஆண்டவர் நமக்கு தருகிறார். சாட்சியாய் நாம் மாறுவதற்கு உதவி செய்கின்றார். எங்க நாம வழக்கமா கூடி ஆராதிக்கிற சபையில விசுவாசத்தோடு வாஞ்சையோடு கூட எனக்கு இந்த வல்லமை தேவை என்பதை உணர்ந்தவர்களாய் ஒன்று கூடி ஒருமனப்பட்டு ஜெபித்தால் அது நடைபெறும். அதுதான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இரண்டாம் அதிகாரத்துல நிருப பகுதியா வாசித்தோம். ஒருமனப்பட்டிருந்தார்கள், பரிசுத்த ஆவியின் வல்லமையை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு ஏன் நாம் பின்தங்கி இருக்கிறோம்? ஏதோ ஒரு சபையில மாத்திரம்தான் பரிசுத்த ஆவியின் வல்லமை ஊற்றப்படுகிறது சொல்லி மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன? ஜெபக்குறைவு மாத்திரமே. ஒரு கப்பல் அநேக பிரயாணிகள், நிறைய உணவுப் பொருட்கள், ஏற்ற தண்ணீரை எடுத்து பிரயாணப்பட்டு போனது. சில நாட்கள் பிரயாணப்பட்டு போன பிறகு இந்த கப்பல்ல உணவு, தண்ணீர் எல்லாம் தீர்ந்து போனது.
பெருங்காற்று அடித்தது. கப்பல் போற திசை தெரியாம அலசடிப்பட்டு இங்கும் அங்குமாய் அது போய்கொண்டிருந்தது. ஒரு இரவு நேரம். அந்த இரவு நேரத்துல தண்ணீருக்காக மக்கள் தவித்தாங்க. தண்ணீரே கிடையாது. கடல் நீர் உப்பாக இருக்கும், குடிக்க முடியாது. என்ன செய்யுதுன்னு தெரியல. அப்போ அந்த மாலுமி ஒரு மெசேஜ் அனுப்புறார் தன்னுடைய நாட்டுக்கு, S O S, save our soul, நாங்கள் எல்லாரும் மடிந்து கொண்டிருக்கிறோம், காப்பாற்றுங்கள் என்று அந்த மெசேஜ் போகுது. இந்த நாட்டில் பார்க்குறாங்க, அவங்க ரேடாரில் கண்டுபிடிச்சு அந்த கப்பல் எங்கே இருக்குது, எங்கே அது தத்தளித்து கொண்டிருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. இரவு நேரம் இவங்களுக்கு எதுவும் தெரியல, எங்கே கப்பல் இருக்குன்னு தெரியல. அப்போ மறுபடியும் அங்கேருந்து ஒரு மெசேஜ் வருது, dip your bucket where you are, dip your bucket where you are. அதான் மெசேஜ். அங்கே பார்த்தாங்க எல்லாரும், அந்த இடத்துல இருந்த பக்கெட்டு பாத்திரத்தெல்லாம் கையில் கீழே தண்ணியில் கொண்டு ஊ- குடிச்சு பார்த்தாங்க, சுவையான தண்ணீர். ஏன்னா அந்த கப்பல் அலசடிப்பட்டு எங்க அவங்க போகணுமோ அந்த முகத்துவாரம் தாண்டி நதியில போய் அங்கு அந்த கப்பல் நின்று கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாய் அலசடிப்பட்டு கொண்டிருக்கிறோமா? பரிசுத்த ஆவியின் வல்லமை பெற்றுக்கொள்வதற்காய், பரிசுத்த ஆவியுடைய மகிமையை ருசிப்பதற்காய், பரிசுத்த ஆவியுடைய அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்காய் அலசடிப்பட்டு கொண்டிருக்கிறோமா? இல்ல எங்க எந்த சபைக்கு நாம வரமோ அந்த பரிசுத்த ஆவியுடைய வல்லமையை பெற்றுக்கொள்வோம் என்ற வாஞ்சையும் விசுவாசமும் நாம் நம்மோடு கூட இருக்கிற மக்களோடு கூட ஒருமைப்பாடு இருந்தா அங்க பரிசுத்த ஆவியின் வல்லமை ஊற்றப்படும். அந்த மகிமையை நாம் ருசிக்க முடியும். அதன் மூலமாய் சபை வளர்ச்சி அடையும். அதன் மூலமாய் நாம் இந்த உலகத்துல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதான் வேதவசனத்துடைய அடிப்படை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த அனுபவத்தை நாம பெறுவதற்கு ஆயத்தப்பட வேண்டும். இது ஏதோ ஒரு சபைக்கு சொந்தம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிற நிலை மாற வேண்டும். நம்முடைய திருச்சபை வளர்ச்சி அடைய வேண்டுமானால், நம்முடைய திருச்சபை சாட்சியா மாற வேண்டுமானால், நம்முடைய திருச்சபை எழுப்புதல பங்கு பெற வேண்டுமானால் அவசியமாய் நாம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானுடைய வழிபடுகிறோம். இந்த பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள ஆயத்தப்படுகிற ஒரு நேரம். வருகை சமீபம், வருகை சமீபம், வருகை சமீபம். அதற்குள் ஆயத்தப்பட நாம் அழைக்கப்படுகின்றோம். அதுதான் ஆண்டவர் ஆவியை உங்கள் மத்தியிலே ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார், ஊற்றியிருக்கின்றார். அதை அனுபவிக்கிறது உங்கள் கரங்களிலே, என்னுடைய கரங்களிலே தான் இருக்கிறது. இரண்டாவதாக, அதிசயங்களை காணச் செய்வேன். ஆவியை ஊற்றுவேன், அதிசயங்களை காணச் செய்வேன். ஆண்டவர் மிக தெளிவாய் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். நடைபெற போகும் காரியங்களை யோவேல் தீர்க்கதரிசி சொன்னார். அது வெகு காலத்துக்கு பிறகு நிறைவேறியது. அதே போலதான் ஆண்டவருடைய வருகையின் காலங்கள் அதிசயங்களை செய்கிற ஆண்டவர் நம்மத்திலே அதிசயங்களை செய்கிறவராக இருக்கின்றார். தானியேல் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். தானியேல் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம்.
அவருடைய அடையாளங்கள் எவ்வளவு மகத்துவமும் அவருடைய அற்புதங்கள் எவ்வளவு வல்லமையோ வல்லமையுமாயிருக்கிறது. அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யமும் அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாய் நிற்கும்.
தானியேலின் தீர்க்கதரிசன புத்தகத்திலே நான்காம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அவருடைய அடையாளங்கள் எவ்வளவு மகத்துவமும் அவருடைய அற்புதங்கள் எவ்வளவு வல்லமையுள்ளாய் இருக்குது. அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம், அவருடைய ஆள்கை தலைமுறை தலைமுறையாக நிற்கும். சங்கீதங்கள்ல எழுபத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காம் வசனம் இப்படியாய் நமக்கு சொல்லுகிறது. எழுபத்தி ஏழு பதினான்கு.
அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர்.
அதிசயங்களை செய்கிறவர் தேவன் நீர்தான், நீர் வல்லமையாய் அதிசயங்களை செய்கிறவராக இருக்கிறீர் என்று அந்த குறிப்பை சங்கீதக்காரன் அங்கு எழுதுகின்றார். யாத்திராகம புத்தகத்துல முப்பத்தி நான்காம் அதிகாரத்துல பத்தாம் வசனத்துல இப்படியாய் அந்த மோசேக்கு ஆண்டவர் சொல்லுகின்றார். சங்கீதம் முப்பத்தி நான்கு, யாத்திராகமம் முப்பத்தி நான்கு பத்து.
அதற்கு அவர், இதோ, நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன்.
இதோ நான்
பூமியெங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையைக் காண்பார்கள். உன்னே உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.
எல்லா ஜனங்களும் அந்த செய்கையை காண்பாங்க. நான் உன்னோடு கூட இந்த செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று பிதா மோசேக்கு அந்த நாளில இந்த ஒரு வசனத்தை வலியுறுத்துகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அதிசயங்கள் நிகழும். அதிசயங்களை நாம் காண ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்தி வருகின்றார். யோவேல் தீர்க்கதரிசியில முப்பது முப்பத்தி ஓராம் வசனத்திலே நாம் வாசித்தோம். யோவேல்
வானத்திலும் பூமியிலும் இரத்தம், அக்கினி, புகை ஸ்தம்பங்களாகிய அதிசயங்களை காட்டுவேன். கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமுமான நாள் வருமுன்னே சூரியன் இருளாகவும் சந்திரன் இரத்தமாகவும் மாறும்.
அந்த காலத்துல நடைபெறும் காரியங்கள் ஆயத்தப்பட வேண்டும், மற்றவங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். அந்த பொறுப்பு உங்களுக்கு எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஆலய ஆராதனைக்கு வருவது போவது மாத்திரமல்ல, பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். பாரத்தோடு விசுவாசத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். யாருக்காக? அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக, இன்னும் ரட்சிப்புக்குள் கடந்து வராத மக்களுக்காய் நாம் ஜெபிப்பது நம்முடைய கடமை. அதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். அதுக்கு தான் இந்த உலகத்துல உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறார் என்பது ஆண்டவருடைய கிருபை. அதுக்கு நாம அர்ப்பணிக்கணும். இயேசு கிறிஸ்து அதை நமக்கு தெளிவாய் சொல்லியிருக்கிறார். லூக்கா இருபத்தி ஒன்று பதினொன்று, லூக்கா இருபத்தி ஒன்று பதினொன்று.
பல இடங்களில் மகா பூமி அதிர்ச்சிகளும் பஞ்சங்களும் கொள்ளை உண்டாகும். வானத்திலிருந்து பயங்கரமான தோற்றங்களும் பெரிய அடையாளங்களும் உண்டாகும்.
பெரிய அடையாளங்கள் உண்டாகும். இயேசு கிறிஸ்துவின் வருகை உலகத்தின் முடிவு ரெண்டுக்கும் ஒப்புமை இருக்கிறது. ஆகவே உணரும்படியாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்த போது இருள் உண்டானது, அநேகர் அங்கு ரட்சிக்கப்பட்டாங்க. ஆகவே இன்றைக்கு அதிசயங்களை காண செய்கிற கர்த்தர் நமத்தில் இருக்கிறார். ஆவியை ஊற்றுவேன், அதிசயங்களை காண செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மூன்றாவதாக ஆசீர்வதித்து ரட்சிப்படை செய்வேன். ஆசீர்வதித்து ரட்சிப்படை செய்வேன். எதற்காக ஆவியை ஆண்டவர் ஊற்றுகிறார்? அந்த இடத்துல மிக தெளிவாய் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வசனங்கள் சொல்கிறது. யோவேல் ரெண்டு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது.
அதற்கு பின்பு நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள். ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களிலே என் ஆவியை ஊற்றுவேன்.
பின்மாரி அந்த காலத்துல அவ்வப்போது அவர்கள் ஜெபித்த போது கிதியோனுக்கு, சிம்சோனுக்கு, யோசுவாவுக்கு, சவுலுக்கு, தாவீதுக்கு ஆவியானவர் அருளப்பட்டார். ஆனால் இப்போது அப்படி அல்ல, எல்லாருக்கும் பரிசுத்த வல்லமை ஊற்றப்படும், சாட்சியாய் அவர்கள் இருப்பதற்கு அது ஏதுவாக இருக்கும் என்று வசனத்துல வா-, வாசிக்கிறோம். ஊழியக்காரர் மேலும் ஊழியர் மேலும் ஆவியை ஊற்றுவேன், எல்லாரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள். உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களையும் காண்பார்கள். இப்படிப்பட்ட அனுபவம் நமக்கும் தேவை. ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். நம்மை அர்ப்பணிக்கும்படியாய், வாஞ்சிக்கும்படியாய், ஜெபிக்கும்படியாய் நம்மை அழைக்கின்றார் ஆண்டவர். நாம் சபையாய் கூடி ஜெபிக்கிற போது அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் தருகிறவராக இருக்கிறார். இது முதல் ஆசீர்வாதம். இரண்டாவது என்ன ஆசீர்வாதம்? ரட்சிக்கப்பட்டு நம்மை அவர் ஆசீர்வதிக்கிறார். ரட்சிப்பு அடைய செய்கிற தேவனாய் நம்முடைய தேவன் இருக்கிறார். ஒன்று தீமோத்தேயு இரண்டு நா-, இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம், எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை பற்றி அறி-, அறி-, அடையவும் ஆண்டவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். எல்லாரும் ரட்சிக்கப்படணும் தான் ஆண்டவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். சிலுவையில ஒப்பு கொடுத்தது எதற்காக? எல்லாரும் மீட்கப்படுவதற்காக. உலகத்தின் இரட்சகர் என்று நாம் அவரை அழைக்கிறோம். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று நாம் அவரை அழைக்கின்றோம். ஆகவே எல்லாரும் ரட்சிக்கப்படணும் தான் ஆண்டவர் விரும்புகின்றார். அது அவசியம். இந்த ரட்சிப்புக்குள் நாம் கடந்து வர அழைக்கப்படுகின்றோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஆறுல இருந்து நீங்க வீட்டுக்கு போய் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அங்க ஒரு நபர், ஒரு எத்தியோப்பிய மந்திரியுடைய தலைவன் ஒருத்தன் அவன் போறான். ஏசாயா தீர்க்கதரிசன வசனத்தை வாசித்து கொண்டு போறான். அப்ப பேதுரு போய் ஆவியானவர்களை வழிநடத்தப்பட்டு அந்த ரதத்துல போய் சேர்ந்து கொள் என்று சொல்லுகிறார். அப்ப அவன் போறான், வாசிக்கிறது என்னன்னு கேட்கிறான். எனக்கு சொல்லப்பட்டாதான் தெரியும் சொல்லி அவன் சொல்றான். இவன் எல்லா காரியத்தையும் விளக்கி கடைசியில ஞானஸ்தானம் பெறுவதற்கு விரும்புகிறேன்னு சொல்லி அர்ப்பணித்தவனாய் அவன் ஞானஸ்தானம் பெற்றான் என்று சொல்லி அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து அந்த கடைசி அந்த அதிகாரம் வரை வாசிக்கிறோம். ரட்சிக்கப்படுகிற மக்கள் அனுதினமும் சபையிலே சேர்க்கப்படுவார்கள் என்று அப்போஸ்தலர் நம்ம வாசிக்கிறோமே. இன்றைக்கு நமக்கு ரட்சிக்கப்பட்ட மக்கள் அனுதினமும் சபையில சேர்க்கப்படுகிறார்களா? அனுதினமும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் மற்றவர்களுக்கு சொல்வதற்கு ஆவலாய் இருக்கிறோமா? அதற்கென்று ஒரு காஸ்பல் டீம் இருக்கிறதா? அதற்கென்று ஜெபிப்பதற்காய் அந்த காஸ்பல் டீம் போவதற்கு ஜெபிப்பதற்காய் ஜெபக்குழு இருக்கிறதா? யோசித்து பார்ப்போம். இதெல்லாம் செய்யணுங்கிறது ஆண்டவருடைய திட்டம். ஏன்னா நம்முடைய சபை தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை. அந்த சுவிசேஷம் என்பது சபையிலேயே அந்த பெயரிலேயே அடங்கி இருக்கிறது. அந்த சுவிசேஷ பணி எங்கே? இந்த சுவிசேஷ பாரம் எங்கே? சீகன் பால்கும் என்டி பிச்சோவும் கஷ்டப்பட்டாங்களே, எதற்காக? நாம் நம்முடைய திருச்சபைக்காய் ஜெபிக்க, ஊழியத்தை செய்ய தன்னார்வமாய் அர்ப்பணிக்க வேண்டும். கட்டாயப்படுத்தி அல்ல, காசு கொடுத்து கூட்டத்தை சேர்ப்பது அல்ல, தன்னை அர்ப்பணித்து நான் வருகிறேன், யார் என் காரியமாய் போவார் என்று சொல்லி ஆண்டவர் என்னை கேட்கிறாரே, நான் என்னை அர்ப்பணிக்கிறேன், நான் ஊழியத்துக்கு வரேன், நான் ஜெபிக்க வரேன், பரிசுத்த ஆவியின் வல்லமை மக்கள் பெற்றுக் கொள்வதற்காய் பாரத்தோடு நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நானும் அர்ப்பணித்தோம்னா அது ஆண்டவருக்கு, ஆண்டவருடைய சமூகத்துல அது மகிழ்ச்சியாய் இருக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அதுதான் ஆண்டவர் விரும்புகின்றார். ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எல்லாரும் ரட்சிக்கப்படுவதற்கு தன்னை அர்ப்பணிக்கின்றார் என்று வேதவசனத்துல நாம வாசிக்கிறோம். சிலுவையில் அறையப்பட்ட போது ஒருபுறத்தில் இருந்த கள்வன், மெய்யாகவே இவர் தேவகுமாரன், நீ அவரை தூஷிக்கிற, அவருடைய வல்லமை உணரலன்னு சொல்லி ஒருத்தன் அங்கு சொல்லும் போது, நீ இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி அந்த ஆசீர்வாதத்தை, ரட்சிக்கப்படுகிற அனுபவத்தை அந்த மகன் பெற்றுக்கொள்கிறதை பார்க்கிறோம். இந்த உலகத்துல இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, வலது கைக்கும் இடது கைக்கும் தெரியாம இருக்கிறாங்க. யோனாவை ஆண்டவர் அனுப்புனாரு, ஆனா ம-, திசையை திரும்பி போனா ஆண்டவர் திட்டமிட்டு மறுபடியும் அவனை அழைத்து அவனை நொறுக்கி மறுபடியும் அங்க அனுப்புனாரு. அநேக பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, அநேக பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. நீங்களும் நானும் இன்றைக்கு அந்த பொறுப்பை பெற்றிருக்கிறோம். அதற்கு பாத்திரவான்களாய் நாம நடக்கிறோமா?
யோசித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவது ஆசீர்வாதம். முதல் ஆசீர்வாதம் யாவர் மேலும் ஆவி ஊற்றப்படும். நம்முடைய வாலிபர்கள், வாலிப பிள்ளைகளும் தீர்க்கதரிசனம் சொல்லுவாங்க, எல்லா ஆசீர்வாதமும் கிடைக்கும். இரண்டாவது, ரட்சிக்கப்படுற மக்கள் சேர்க்கப்படுவார்கள். மூன்றாவது, நாம் சாட்சியாய் மாறுவோம். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு, அப்போஸ்தலர் முதல் அதிகாரம் எட்டாவது வசனம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சி சாட்சிகளாயிருப்பீர்கள்.
எல்லா இடங்களிலும் சாட்சியாய் நீங்களும் நானும் மாறுவோம். அதுதான் ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை நம்ம பெற்றுக்கொள்கிற போது, அந்த அனுபவத்துக்குள் வருகிற போது நாம சாட்சியாய் மாறுவோம். தைரியமா இயேசுவை பத்தி பேச முடியும், தைரியமா எடுத்து சொல்ல முடியும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆசீர்வாதித்து உங்களை நான் ரட்சிப்படைய செய்வேன். பரிசுத்த ஆவியின் திருநாள் பெந்தெகோஸ்தே திருநாள் என்று அழைக்கப்படுகிறது. எல்லாரும் கூடி ஜெபித்தாங்க, அந்த வல்லமையை பெற்றுக்கொண்டாங்க. இன்றைக்கு நாம் கூடி ஜெபிக்க ஆயத்தமா? நாம் கூடி ஜெபிக்க ஆயத்தமா? அந்த அறைகூவலை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் முன்பாக வைக்கின்றார். என்றைக்கு நாம ஒருமனப்பட்டு கூடி ஜெபிக்கிறோமோ அப்ப அந்த அனுபவத்தை நீங்கள் நானும் பெற்றுக்கொள்ள முடியும். அதை தான் ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே நினைவுபடுத்துகின்றார். நாம் ஏற்றுக்கொள்வோமா? அது நம்முடைய கரங்களில் இருக்கிறது. நாம் ஏற்றுக்கொண்டால் ஆசீர்வாதம், ஏற்றுக்கொள்ளாவிட்டால் சபை வளர்ச்சி அப்படியே முடங்கி கிடக்கும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. சபை வளர்ச்சி அடைய வேண்டுமானால் ஜெபம் அவசியம், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட வேண்டியது அவசியம். அந்த ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.